அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி ஒரு வாழும் சித்தரை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். அதுவும் தற்போது வாழ்ந்து கொண்டு இருக்கும் சித்தர் தான். அதே போல இவருக்கு மௌன சித்தர் என்ற பெயராகும். இவர் பல அதிசயங்களும் பல அமானுஷ்யங்களும் நடத்தி வருகிறார். அதே போல இவரது கைவண்ணம் என்பது ஒரு தனி முத்திரையாக இருக்கிறது. எப்படி என்றால் நோய்களை தீர்ப்பதில் மிகவும் வல்லமை படைத்தவராக இருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு மருத்துவமனையே நடத்துவது போல ஒரு விஷயம் நடக்கிறது அங்கே. என்னவென்றால் அவரது கோவிலில் ஒரு நோயாளிகள் வந்து அங்கே தங்கி விடுவார்கள். எந்த நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அங்கே தங்கி விடுவார்கள். அவர்களுக்கு சிகிச்சை என்பது ஒன்றும் இல்லை, மருந்தில்லை, மாயம் இல்லை, மாத்திரை இல்லை, ஒன்றுமே இல்லை. இவரது ஆசீர்வாதம் மட்டும்தான் மருந்து. அந்த ஆசீர்வாதத்திலேயே அவர்களது நோய் குணமாகி அவர்கள் நலமுடன் வீடு திரும்புவதாக ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது. அதே போல் இந்த சித்தரை நீங்கள் ஒரு முறை பார்த்தால் வாழ்க்கையில் அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு முடிவுக்கு வரும். நினைத்த காரியம் ஈடேறும். தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள் விலங்குகள். அதே போல் வாழ்க்கையில் சந்தோஷம், செல்வம், செல்வாக்கு அனைத்தும் சேரும். சரி, எங்கே இருக்கிறார் இந்த மௌன சித்தர்? இதுதான் உங்களது கேள்வி. இந்த மௌன சித்தர் மதுரை அருகே உள்ள அழகர் மலை, அதாவது மதுரை அழகர் மலை அடிவாரத்தில் கிடார்பட்டி என்ற ஒரு கிராமம் இருக்கிறது. மதுரை அருகே அழகர் மலை அடிவாரத்தில் கிடார்பட்டி என்ற ஒரு கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்துக்கு மிக அருகிலே ஓம் ஸ்ரீ சதீஷ் குருதேவ் இவரது பெயராகும். இவர்தான் அந்த மௌன சித்தராகும். ஓம் ஸ்ரீ சதீஷ் குருதேவ் என்பது தான் இந்த சித்தரின் பெயராகும். அந்த கிடார்பட்டி அருகே ஒரு மிக சிறிய ஒரு ஆலயத்தை நிறுவி அங்கே அவர் கடந்த 12 ஆண்டுகளாக பேசாமல் மௌனமாக இருக்கிறார். யாரிடமும் பேசுவதில்லை, எதுவும் கேட்பதில்லை. அமைதியான முறையில் ஆசிரமம் நடத்தி வருகிறார். ஏதாவது தேவை என்றால் எழுதி காண்பிப்பார், அவ்வளவுதான். அல்லது யாராவது எழுதினால் அதை படித்துவிட்டு அதுக்கு பதில் திரும்பவும் கையொப்பமாக எழுதுவார், அவ்வளவுதானே தவிர யாரிடமும் எதுவும் கேட்பதில்லை. அமைதியாக வாழ்ந்து வருகிறார். இந்த சித்தரை பார்ப்பதற்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக செல்கிறார்கள். இங்கே பலரும் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அங்கு உடனடியாக செல்கிறார்கள். சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டவர்கள், மனநோயால் பாதிக்கப்பட்டவர்கள், மூல நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் என எந்த மாதிரியான நோயின் தன்மை இருந்தாலும் கூட இவரை பார்க்க செல்லும்போதே நோய் இருந்தால் கையில் ஒரு பையுடன் கிளம்பி விடுகிறார்கள். அங்கேயே அவர் ஆசிரமத்திலே போய் தங்கி விடுகிறார்கள். அந்த நோய் சில நாட்களில் அல்லது சில மாதங்களில் குணமடைந்து விடுகிறது. அதுவும் பூரணமாக.
அவர் என்ன செய்கிறார் அப்படி என்று விசாரித்து பார்த்தால் எதுவும் இல்லை. மருந்தோ மாத்திரையோ எதுவும் தருவதில்லை. அதே போல் எந்த மூலிகையும் தருவதில்லை. அந்த குருவின் ஆசீர்வாதத்திலே அவர் வாழ்த்தும் வாழ்த்துக்களிலே அது சரியாகி விடுகிறது. அதே போல் இந்த உங்களது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தொழில் தடை, வியாபார தடை, கடன் தடை, அல்லது வேறு ஏதாவது குழந்தை தடை, அல்லது செய்வினை கோளாறு என எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இவரது ஆசீர்வாதம் இருந்தாலே அனைத்தும் விலகும் என்பதுதான் பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. வாழ்க்கையில் இந்த மௌன சித்தரை நீங்கள் ஒரு முறை சந்தித்தால் கண்டிப்பாக உங்களது எண்ணங்களும் உங்களது முயற்சிகளும் வெற்றியடையும். நீங்கள் இருக்கும் நிலையிலிருந்து கண்டிப்பாக ஒரு படி மேலே வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயத்தில் இந்த மௌன சித்தரை நீங்கள் எங்கும் தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. நேராக மதுரை செல்லுங்கள். அழகரமலை எது என்று கேளுங்கள். அழகரமலை அடிவாரத்தில் கிடார்பட்டி என்பது ஒரு சிறிய கிராமம்தான். கிடாரப்பட்டியில் சென்று மௌன சித்தரின் பெயரை சொன்னாலே போதும், நேராக அவரது ஆசிரமத்துக்கு வீடுக்கு வழியை காண்பித்து விடுவார்கள். அவரை சென்று தரிசனம் செய்யுங்கள். வாழ்க்கையில் வளமோடு நலமோடு வாழுங்கள். எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் உங்களை அவர் காப்பாற்றுவார். நன்றி, வணக்கம்.